காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நேற்று மாவட்ட தலைவர் பகவதி அவர்கள் நடத்திய கூட்டத்தில் கலந்து கொண்டு மற்றும் கட்சி நிர்வாகிகளை சந்தித்து கள நிலவரத்தை அறிவதற்காக நான் கோவை வந்திருந்தேன் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே காங்கிரஸ் கட்சி தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறது என்ற நிலையை அறிந்து மிகவும் மகிழ்கிறேன் இதுக்கப்புறம் நீங்க கேள்விதான் இருக்கும் அவருடைய முன்னாள் நிதியமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் அவர்கள் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக அரசியலில் இருக்கிறார் அவரை அறிந்தவர்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும் அவர் எதை பேசினாலும் சிந்தித்து நிதானமாக பேசக்கூடியவர் அவர் சிந்திக்காமல் இதுவரைக்கும் எனக்கு தெரிந்த வரைக்கும் ஒரு பேட்டியோ ஒரு அறிக்கையோ இது வரைக்கும் கொடுத்தது கிடையாது அவர் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில ஆங்கிலத்தில் பேசினார் அதை முழுமையாக கேட்டவர்களுக்கு அதோடைய அர்த்தம் நன்றாகவே புரியும் சோசியல் மீடியால வருகின்ற ஒரு ஹெட்லைனை வைத்து ஒரு உரையை முழுமையாக கேட்காமல் விமர்சனம் செய்யக்கூடாது அவர் பேசியது என்ன இந்திய அளவிலே இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறதா வலிமையாக இருக்கிறதா என்று கேட்டால் வலிமையாக இல்லை பாஜகவுக்கு நிகராக இல்லை என்ற யதார்த்த உண்மையை கள நிலவரத்தை எடுத்து சொன்னார் இந்திய அளவிலே அது வலிமையாக இல்லை என்று கூறும் அது தமிழ்நாட்டிலே வலிமையாக இல்லை என்ற அர்த்தம் கிடையாது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறது இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமை தாங்குகிறது அந்த கூட்டணியிலே காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கிறது வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணி வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் வெல்லும் திரு ப சிதம்பரம் அவர்கள் கூறிய கருத்தை உள்வாங்கிக் கொண்டு அவர் அந்த பேச்சிலே என்ன சொன்னார் இந்த கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும் இதற்காக முயற்சிகள் எடுக்க வேண்டும் இந்த கூட்டணி வலுவாக இருந்தால்தான் பாஜக என்ற ஒரு அரசியல் பிம்பத்தை நம்மால் சமாளிக்க முடியும் பாஜக ஒரு சாதாரண அரசியல் கட்சி கிடையாது அதற்கென்று சில குணங்கள் உண்டு என்று அவருடைய அனுபவத்திலே நிதானமாக தெளிவாக பேசினார் அதனால் அந்த பேச்சை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளாதவர்கள் தான் அதை மேலோட்டமாக விமர்சனம் செய்வார்கள் என்று நான் நினைக்கிறேன் நிறைய நீங்க சொல்ற கருத்தை நான் எப்படி மறுக்க முடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நாங்கள் தேர்தலில் ஆட்சிக்கே இல்லை கடைசியா நாங்கள் ஜெயிச்ச தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நான் பிறக்கிறதுக்கு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி அதனால இதை ஒன்று நான் மறுக்கவே முடியாது இதுதான் உண்மை இதை நான் எப்படி மறுக்க முடியும் இதற்கு பல காரணங்கள் உண்டு காங்கிரஸ் கட்சி ஏன் இங்கே நேரடியாக ஆட்சியில் இல்லை ஏன் வலுவான அரசியல் கட்சியாக இல்லை என்பது பல காரணங்கள் உண்டு அதை பத்தி பேசணும் நீங்க என்னை தனியா ஒரு பேட்டி எடுக்கணும் நான் நீண்ட உரை கொடுக்கணும் அதுக்கப்புறம் அப்படி சொன்ன மாதிரி நிறைய பேர் என்ன விமர்சனமும் செய்வாங்க சீ ஒரு மேட்டர் கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அதை வந்து நீ நீதிமன்றம் தான் தீர்ப்பு சொல்ல வேண்டும் ஆனால் ப்ராசிக்யூஷனுடைய வேலை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கேஸை நீதிபதிக்கு முன்னாடி வைக்கணும் இங்கே இந்த பொள்ளாச்சி வழக்கில் ப்ராசிக்யூஷன் அதாவது சிபிஐ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கேஸை வச்சு ஆதாரத்தை வச்சு தண்டனை வாங்கி குடுத்துறாங்க முன்பாக தான் எடுத்து சென்று அதற்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் அதற்கும் உக்க தண்டனை சாட்சிகளுடைய அடிப்படையிலே வரும் என்று நம்புகிறேன் சில மூவிங் பார்ட்ஸ் இருக்கு இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறது வலிமையாக இருக்கிறது அதனால் இந்த கூட்டணியில எந்த விதமான ஒரு சப்ட்ராக்ஷனோ ஒரு எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது என்று நான் முழுமையாக நம்புகிறேன் எதிரணியில இருக்கிற மெயினான கூட்டணி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை நான் என்றுமே நான் வந்து குறைச்சி மதிப்பிட்டது கிடையாது ஒரு பெரிய கட்சி ரெட்டலைக் என்று ஒரு பெரிய ஒரு பெரிய வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் எல்லா கால கால காலங்காலமாக இருந்து தான் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் இருக்கிறது ஆனால் அந்த கட்சி வந்து இப்போது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார் நான் பேசிய அளவில் நான் வந்து ஒரு ஒரு ஊரா போகும்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களும் இருக்கிறார் அந்த கூட்டணியை கீழே இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் வந்து அந்த கூட்டணியை விரும்பல எதுக்கு இவ்வளவு சீக்கிரமே அந்த கட்சியோட கூட்டணி வச்சோம் இப்பதானே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலில் வேண்டாம்னு சொல்லி பிரிஞ்சோம் இப்போ எதுக்கு திடீர்னு ஒரு வருஷம் கழிச்சு என்ன சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ் என்ன திடீர்னு போய் அந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறது அந்த கூட்டணி வச்சாதான் நமக்கு வந்து வாக்கு வரலன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்புறம் தேர்தலில் தோல்வி அடைஞ்ச பின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனியாக நின்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதாவது ஒரு வருஷம் கூட நான் ஆகலை இந்த ஒரு வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடியே எதுக்கு மீண்டும் அவங்க கூட போய் கூட்டணி வச்சுன்றது ஒரு கேள்வி கேட்குறாங்க அது நியாயமான கேள்வி அவர்கள் அந்த கூட்டணியை விரும்பவில்லை அதனால் இது வந்து ஒரு ஒரு வில்லிங் ஹாப்பி கூட்டணியாக நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணியை பார்க்கல அதே நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் பெரிய கட்சி என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் அதற்கப்பறம் புதிதாக துவங்கப்பட்ட அரசியல் கட்சி அவரோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்னு தெரியல அவங்க தனித்து போட்டிடுவார்களா இல்லை எங்கேயாவது ஒரு அணியில் போய் சேருவார்களா என்று எனக்கு தெரியவில்லை அவர்களுக்கு என்று ஒரு எனர்ஜி இருக்கிறது புதிதாக துவங்கப்பட்ட நடிகர் விஜயோட கட்சி ஒரு எனர்ஜி இருக்குன்றத முழுமையா நான் ஏத்துக்கிறேன் ஆனா அந்த எனர்ஜி வந்து ஒரு வடிவமாக உருவமாக ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் கட்சியாக மாறி அது தேர்தலை சந்தித்து தேர்தலில் வாக்குகளை எந்த அளவுக்கு வாங்கும் எனக்கு சொல்ல தெரியல நேற்று கூட ஒரு சர்வே பார்த்தேன் ஆனா அந்த சர்வே இன்னும் வெளியே வரல அதான் அந்த சர்வேட ரிசல்ட் நான் சொல்றது தார்மீகமா இருக்காது அதுல வந்து ஒன்றும் அதுல நான் எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்கு அந்த சர்வே ரிசல்ட் ஆனா நிறைய மூவிங் பார்ட்ஸ் இருக்கு இதெல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆன அப்புறம் தான் தெளிவா தெரியும் இப்ப கூட பாமக எந்த நிலையை எடுக்க போறாங்கன்னு தெரியல அவங்க ஒரு ஒரு மாநாடு நடத்தியிருக்கிறாங்க ஒரு சமுதாய ரீதியா ஒரு மாநாடு ஆகல இந்தியா கூட்டணி மட்டும்தான் செட்டில் ஆயிருக்கு மற்ற அணிகள் இன்னும் செட்டில் ஆகல அது செட்டில் ஆன பிறகுதான் சொல்ல முடியும் ஆனா ஐ எம் கான்பிடென்ட் தட் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில இருக்கும் இந்தியா கூட்டணி வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறும் என்றுதான் நம்ப என்ன எனக்கு ஒன்னும் எதிர்பார்ப்பே இல்லையா என்ன நான் வந்து என்னுடைய எதிர்பார்ப்பு எதிர்பார்த்த மாதிரி அந்த சர்வே ரிசல்ட் இருக்கு அந்த சர்வே ரிசல்ட் தான் வரப்போகுது அதனால அந்த சர்வே ரிசல்ட்டை நான் சொல்றது நியாயமா இருக்காது ஏன்னா ஜேவிசி ஸ்ரீபாவும் அவர் எடுத்திருக்கிற சர்வே வந்து இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே வரப்போகுது அது வரும்போது நான் எதிர்பார்த்த மாதிரி தான் சரி அதனால சொல்கிறேனே ஒரு பொலிட்டிக்கல் ஃபார்மேஷன் ஒரு அவரோட எந்தூசியாசத்தை வச்சு மட்டுமே அது வந்து ஒரு வாக்கு வங்கியாக மாறும்னு சொல்ல முடியாது ஏன்னா அதுக்கு ஒரு அமைப்பு வேணும் ஏன்னா ஒரு அமைப்பு இருக்கணும் ஃபார்ம் இருக்கணும் ஸ்ட்ரக்சர் இருக்கணும் அதுக்கப்புறம் அது வந்து கண்டினியூஸாக கிரௌண்டில் வந்து ப்ரெசென்டாக இருக்கணும் அதுக்கப்புறம் அந்த கட்சி வந்து எல்லா விஷயங்களை பற்றியும் தங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லணும் இன்னும் அந்த அந்த நிலைக்கு அந்த கட்சி வரலை அது இன்னும் இன்னும் மாசம் மாதங்களிலே அவர்கள் அந்த நிலைக்கு வரலாம் ஆனா இன்னும் அது வராத நிலையில இப்ப போய் ஒரு என்னால வந்து தெளிவாக அவர்களை பற்றி ஒன்றும் சொல்ல முடியல அது அவர்கள் என்ன நிலை எடுக்க எனக்கு தெரியல அவங்க போய் எதாவது ஒனி அவர் அணில சேர போறாங்களா தனியா நிக்க போறாங்களா தனியா நின்னா எந்த அளவுக்கு வாக்கு வாங்குவாங்க அந்த வாக்கு வாங்கினா யாருடைய வாக்கு வாங்கணும் இருக்கிறது நூறு வாக்கு தானே இந்த ஹண்ட்ரட்குள்ள எல்லாருமே அடங்கணும் அந்த நூறுல யாருடைய வாக்கு அவங்க வாங்க போறாங்களா இன்னும் சொல்ல தெரியல எனக்குன்ற ஒரு சில ஏசியங்கள் இருக்கு அந்த ஏசியங்கள் படிதான் அந்த கருத்து கணிப்பு இருந்து அந்த கருத்து கணிப்பு வெளியே வரும்னு எனக்கு தெரியும் ஒரு முழுமையாக வரவேற்கிறேன் முழுமையாக வரவேற்கிறேன் முதல்ல வந்து பகல்கத்துல நடந்ததை வந்து ஒரு சாதாரண பயங்கரவாத தாக்குதலா நீங்க பார்க்க கூடாது இது வரைக்கும் இந்தியாவில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் எல்லாம் வருவாங்க ரேண்டமா குண்டு வைப்பாங்க ரேண்டமா சுடுவாங்க ஆனா பகல்காம் கொஞ்சம் வேறுபட்டது அங்க வந்து மத ரீதியாக அங்க இருப்பவர்களை பிரித்தார்கள் மத ரீதியாக பிரித்து குறிப்பாக இந்துக்களை மட்டுமே குறிவைத்து அவர்களை கொன்றார்கள் ஒரே ஒருத்தர் தான் அங்க ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர் அது வந்து இந்த போனி அந்த குதிரை சவாரி செய்யறவர் மட்டும்தான் அவர் இறந்து போனார் மட்டும் மத ரீதியாக பிரித்து கொன்றார்னா இது ஒரு சாதாரண டெரரிஸ் அட்டாக்கா பார்க்க கூடாது ஏன் நடந்தது என்பதற்கு இந்த பல கேள்விகள் இருக்கு ஏன் செக்யூரிட்டி ஃபெயிலியரே ஆச்சு அந்த இடத்துல ஏன் செக்யூரிட்டி இல்லை இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரே ஆச்சு இந்த கேள்வியெல்லாம் யதார்த்தமாக எழுப்ப வேண்டிய கேள்விகள் தான் அதை உடனே நீக்கிற அரசாங்கம் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது ஒரு காலத்துல சொல்லித்தான் ஆகணும் ஆனால் அதற்கு நம்ம கொடுத்த பதிலடி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான பதிலடி தான் இது வந்து இதை இதை பொறுத்த வரைக்கும் இந்திய ராணுவம் இந்திய கடல் படை இந்திய விமானப்படை எடுத்து எடுத்த நடவடிக்கை முழுமையாக முழுமையாக காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல நானும் முழுமையாக ஆதரிக்கிறோம் அது அது வந்து அது வந்து அந்த ராஜாங்க ரீதியாக யார் யாரிடம் பேசினார்கள் என்று எனக்கு நேரடியா தெரியாது அது ஐ எம் நாட் என்ன யாரும் பிரீஃப் பண்ணல நான் இதுதான் பாக்குறேன் ஆனா நம்ம போர் நிறுத்தத்தை முதலிலே அமெரிக்க அதிபர் தான் அறிவிச்சார் அது அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் போர் நிறுத்தத்தை பத்தி மத்த எல்லாருக்குமே தெரிஞ்சாங்க அது ஏன் அப்படி அறிவிச்சாரு அவர் அவருக்கு நேரடியாக பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாரா இல்லைனா இவங்க வந்து போர் போர் நிறுத்தத்தை இவங்க வந்து பேசி அவர்கிட்ட தெரிவிச்சாங்களா எல்லாம் தெரியல அதுக்கு தான் அரசாங்கம் வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டும் நேற்று நடந்த வெளியுறவுத்துறை கூட்டத்தில் அவர்களுக்கு விளக்கம் கொடுத்ததாக நான் செய்தி படுத்திருக்கிறேன் அந்த ஆனால் அது வெளியே அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வரல அதுக்கப்புறம் இல்லை அமெரிக்கா அது வந்து நேற்று நடந்த கூட்டத்தில் அவங்க வந்து தேர்ட் பார்ட்டி யாரும் இன்வால்வ் ஆகல சீஸ் ஃபயர்ல அப்படின்னு அவங்க வந்து வெளியுறவுத்துறை செயலாளர் சொல்லியிருக்கிறதாக நான் செய்திப்படுத்தேன் எனக்கு நேரடி நாலேஜில் அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம் பார்லிமெண்ட்டை நீங்கள் கூட்டுங்க ஒன் டே செஷன் வைங்க வச்சு நீங்க ஒரு பிரைம் மினிஸ்டரும் டிஃபென்ஸ் மினிஸ்டரும் ஸ்டேட்மெண்ட் கொடுங்க அதுக்கப்புறம் சில கேள்விகள் இருக்கும் அதை நாங்கள் கேட்கறோம் இதனால வந்து இந்த கேள்விகள் கேட்கற கேட்கறதுனாலேயோ நீங்க பாராளுமன்றத்தை கூட்டுங்கன்னு சொல்றதுனாலேயோ அரசாங்கம் எடுத்த நடவடிக்கையை நாங்கள் விமர்சனம் செய்கிறோம் என்ற அர்த்தம் கிடையாது இந்தியாவிலே மக்களிடம் நீங்கள் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்றால் அது பாராளுமன்றத்துக்கிட்ட சொல்லித்தான் மக்களிடம் சொல்ல வேண்டும் அதற்காக ஒரு ஷார்ட் செஷன் கண்டிப்பாக நடத்த வேண்டும் ஆனால் இதை விளக்க வேண்டிய இடத்துல இருப்பது அரசாங்கம் தான் அரசாங்கம் தான் இதை வந்து விளக்க முடியும் வேற எல்லாருமே சொல்றோம் நானும் பேப்பர்ல படிக்கிறது டிவியில பாக்குறது மத்தவங்க ஆர்டிக்கல் அப்புறம் டிரம்போட ட்வீட் வச்சுதான் ஒழிய நிஜமாவே என்ன நடந்தது என்பதை தெளிவாக ஒத்துக்கிறேன் ஒரு போர் எல்லா விஷயத்தையும் ஒரே டைம்ல உடனே ஓபனா சொல்ல முடியாதுன்றதும் ஏத்துக்கிறேன் என்னென்ன சொல்ல முடியுமோ ஏது இந்த சில இந்த தேவையில்லாத விமர்சனங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய இடத்துல இருப்பது அரசாங்கம் முழுமையாக வரவேற்கிறேன் இந்த மாதிரி ஆல் பார்ட்டி டெலிகேஷனை ஐம்பது நாடுகளுக்கு அனுப்பி அவர்களுக்கு இந்தியாவோட நிலைப்பாட்டை எடுத்து கூறுவதை நான் முழுமையாக வரவேற்கிறேன் அரசாங்கம் யார் யாரை தேர்ந்தெடுத்திருக்கார்கள் என்பதில ஒரு சில சர்ச்சை இருக்கிறது அரசாங்கமே தேர்ந்தெடுத்திருக்கலாமா இல்ல கட்சிதான் அவர்களை நியமித்திருக்கலாம் இருக்கணும் அரசாங்கத்துடைய வாதம் என்னவென்றால் எங்களுடைய நிலையை போய் விளக்குவதற்கு யாருக்கு திறமை இருக்கிறத அவர்களை அழைத்து இருக்கிறோம் என்று சொல்கிறார் சில கட்சி கட்சி என்ன சொல்றாங்கன்னா நாங்க தான் நீங்க அனுப்பி சொல்றாங்க ஆனால் சசிதரூருக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு அது வந்து மறுக்க முடியாது அவர் வந்து ஐநா சபையில தூதராக பல ஆண்டுகள் இருந்தார் நான்கு முறை பாராளுமன்ற உறுப்பினர் இருந்திருக்கார் அதனால அவரை வந்து நியமித்ததுல எனக்கு எந்த விதமான வியப்பும் இல்லை அது எதிர்பார்த்த முடிவுதான் அதை முழுமையாக வரவேற்கிறேன் காங்கிரஸ் பரிந்துரை ஏன் செய்யவில்லை என்பதும் ஒரு கேள்வியா தானே இருக்கு அதனால அரசாங்கமும் காங்கிரஸும் கொஞ்சம் இன்ஃபார்மலா பேசி எங்களுக்கு இவங்களெல்லாம் வேணும்னு அரசாங்கம் சொல்லி இவங்களையெல்லாம் காங்கிரஸ் வந்து நியமிச்சிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காரு இது வந்து இந்த விஷயத்துல என்னை பொறுத்தவரைக்கும் அரசியல் செய்வதற்கு தேவையில்லை ஏன்னா இருந்து இந்த விஷயம் வந்து தேசிய பாதுகாப்பு விஷயம் நமக்கும் அண்டை நாட்டுக்கும் நடந்திருக்க சண்டையை பற்றிய விஷயம் இதுல வந்து அரசியல் செய்யாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த இந்த எல்லா அரசியல் கட்சியுடைய பிரதிநிதிகளும் எல்லா நாடுகளுக்கும் செல்வது என்னை பொறுத்தவரைக்கும் இந்தியாவுடைய ஒற்றுமை இந்தியாவுடைய அரசியல் கட்சியில் ஒற்றுமையை தான் எடுத்துக்காட்டுகிறது இதுல அரசியல் செய்வது என்னை பொறுத்த வரைக்கும் சரியல்ல என்றுதான் நினைக்கிறேன் ஊழல் குறைந்து விட்டது என்று பாஜக சொல்வது பொய் என்று தெரிகிறது ஊழல் ஒன்னும் குறையவில்லை அவர்களுடைய ஆட்சி செய்யும் மாநிலங்கள் அவர்கள் சம்பந்தப்பட்டதை பற்றி அதிகமாக ஊடகங்கள் எழுதாததான் எழுதாமலாம் இருக்கலாமே தவிர ஊழல் வந்து அவர்களுடைய அரசாங்கத்தில் குறைந்து விட்டது என்று சொல்ல முடியாதுதான் எடுத்துக்கிறேன் Thank எல்லா கட்சியுமே தேர்தல நிக்கும் போது என்ன நம்பிக்கை நிக்கிறோம் அதிகமான பிரதிநிதிகள் எங்க கட்சிக்கு வர வேண்டும் அதுக்கப்புறம் அந்த அதிகமான பிரதிநிதிகளுக்கு வந்து அரசாங்கத்துல வாய்ப்பு கிடைக்க வேண்டும் எதார்த்த தான் அந்த மாதிரி காங்கிரஸ் கட்சிக்கும் நீங்களே கேட்டீங்க இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நீங்க ஆட்சியிலே இல்லையே அந்த இயக்கங்களுக்கு இல்லாமையா இருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயமாக காங்கிரஸ் கட்சி அரசாங்கத்தில் பங்கேற்க வேண்டும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலர் மந்திரிகளாக எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்திரபாபு நாயுடு ஒரு கூட்டணி வச்சார் அவருக்கு அப்சுலூட் மெஜாரிட்டி கிடைச்சது அப்சலுட் மெஜாரி கிடச்ச அப்புறம் கூட ஜன்சேனாவையும் பிஜேபியும் வந்து அவர் வந்து கூட்டணியில சபையில சேர்த்துக்கிட்டார் அதனால இது ஒன்றும் ஒரு காங்கிரஸ் கட்சியிலே காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல மற்ற கட்சியில் விடுதலை செலுத்தியாக இருந்தாலும் சரி கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருந்தாலும் சரி ஏன் எல்லா அரசியல் கட்சிகளா இருந்தாலும் சரி ஒரு அரசாங்கத்திலே பங்களிக்க வேண்டும் என்று ஒரு விரும்புவது வந்து யதார்த்த அரசியல் விருப்பம் தானே தேசிய கட்சிகளை எல்லாம் தவிர்த்து விட்டு திராவிட கட்சிகள் அரசியல் செய்ய முடியாது இவங்க ஒண்ணு அசெம்பிளி மட்டும் இல்லையா அப்பப்போ ஒரு பார்லிமெண்ட் எலக்ஷன் நடுவில் அஞ்சு வருஷத்துக்கு வருது வரதானே செய்யுது அந்த அஞ்சு வருஷம் வர போது ஒரு தேசிய கட்சியோடு இணைந்தால்தான் அந்த திராவிட கட்சிக்கே ஒரு வாக்கு வங்கி வந்து வலுவாக இருக்கிறதா தேசிய கட்சிகளை நிராகரித்து விட்டாலும் தமிழ்நாட்டு அரசியல் செய்ய முடியாது முன்னாடி ஒரே ஒரு தேசிய கட்சி தான் பிரதானமாக இருந்தது இப்ப நான் ஏற்றுக்கொள்கிறேன் இரண்டு தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்று ஏற்றுக்கொள்கிறேன் அதனால அது ரெண்டுமே தவிர்த்து விட்டு ரெண்டு கட்சியும் தவிர்த்து விட்டு வெறும் மாநில கட்சிகள் மட்டும் இங்க தேர்தலையோ மக்களையோ சந்திக்க முடியும் என்று நான் நம்புகிறேன் அப்படி எல்லா கட்சியும் தாங்க எல்லா கட்சியும் தாங்க வளரணும் மற்றவங்க வளரக்கூடாதுன்னு நினைப்பாங்க எல்லாருக்குமே அந்த எவ்ரிபடி நாங்க கூட நாங்க வளரணும் அப்புறம் எங்க எங்க வளர்ச்சி கேத்தாப்புல மத்தவங்க வளர்ச்சி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அதனால அது ஒண்ணு சரி அவர் ஒரு அரசியல் என்பது ஒரு போட்டி தானே அந்த போட்டியில நாங்க வந்து ஒருத்தர் ஜெயிக்கணும் ஒருத்தர் வந்து ஜெயிக்க கூடாதுன்னு நினைப்போம் அதனால ஒன்றும் தப்பு இல்லையா இந்தி வராது என்ன பண்றது வரலையே இவ்வளவு எனக்கு வயசு ஆகி போச்சு வரல இந்தி படிக்கல இந்தி தெரியல படிக்கவும் அவசியமும் இல்லை அதனால எனக்கு சிலருக்கு வந்து மொழி ஈஸியாக வரும் சிலருக்கு மொழி ஈஸியா வராது எனக்கு மொழி ஈஸியா வராது அவ்வளவுதான் அது என்னோட குறையாக தான் நான் சொல்லுவேன் அப்படி பண்ண முடியாது எங்க கூட்டணி வேற அவங்க கூட்டணி வேற இருக்கிறது இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு தான் இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டுக்குள்ளதான் எல்லாரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் எங்க கூட்டணியில் இருக்கிற டைனாமிக்ஸ்க்கு அவங்க கூட்டணி இருக்கிற டைனாமிக்ஸ் சம்பந்தம் கிடையாது எங்களுக்கு கடந்த தேர்தலில் என்ன வெற்றி பெற்றோம் பாராளுமன்ற தேர்தல் எல்லாம் வச்சு ஒரு பேலன்ஸ் பண்ணி தான் பண்ணும் யார் வந்து கூட்டணிக்கு தலைமையா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான வேலை தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தான் பிரிச்சு கொடுக்கணும் புதிதாக அரசியல் கட்சி கூட கூட்டணிக்கு வரலாம் அதனால அவர்களுடைய அந்த கூட்டணியில் என்ன பேசுறாங்கன்றத பேஸ் பண்ணி நாங்கள் இங்கே பேச மாட்டோம் எங்களுக்கு எது சௌரியமோ எங்களுக்கு எது தேவையோ அதைத்தான் தான் நாங்கள் பேசுவோம் இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து எதாவது சொல்லுங்க நிறைய ஃபண்டமெண்டல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு பார்ட்டி சொல்ல மாட்டேன் மற்றவங்கள மாதிரி எல்லாமே பிரமாதமா இருக்குன்னு சொல்லிட்டு போறாங்க கிடையாது நிறைய ஃபண்டமெண்டல் இஷ்யூஸ் எங்களுடைய நரேட்டிவ் எங்களுடைய நடந்து கொள்ளும் விதம் எங்களுடைய அமைப்பு இதெல்லாம் கரெக்ட் பண்ணாதான் இதெல்லாம் கரெக்டாகும் இதெல்லாம் வந்து இது இந்த நீங்க சொல்றீங்க ஒருத்தர் குழு குழுவாக செயல்படுகிறார்கள் என்றால் மேலே நரேட்டிவ் அதாவது ஸ்டேட் லெவலில் எங்களோட நரேட்டிவ் இன்னும் கிளியர் இல்லை நாங்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு அஹ் கூட்டணி கட்சியாக தேர்தல் இருக்கிறோம் ஆனால் அதற்கு பின்னர் நாங்கள் வந்து அஹ் அரசாங்கத்திலே பங்கேற்பது கிடையாது அதனால நாங்கள் ஆக்கப்பூர்வமான அரசாங்க கட்சியாகவும் இல்லை ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாகவும் இல்லை ஒரு ஒரு நோமேஸ் லேண்ட்ல இருக்கும் அது ஒரு ப்ராப்ளம் அதுக்கப்புறம் எங்களுடைய லீடர்ஷிப் வந்து எந்த லீடர்ஷிப்பையும் இது வரைக்கும் நீங்கள் வந்து கடைசியாக ஒரு முதலமைச்சர் என்று ஒருத்தரை முன்னிறுத்தியது திரு ஜி கே மூப்பனார் வளைய தான் அதுக்கப்புறம் அந்த லெவலுக்கு எந்த லீடரையும் நாங்கள் இல்லை அதுவும் ஒரு ப்ராப்ளம் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பொது விஷயங்களை அடிக்கடி பேசுவது கிடையாது நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுடைய பொது விஷயங்களை பேசுவது கிடையாது தேசிய அளவிலே ஒரு விஷயங்களை வேணா முன்னிறுத்திக்கிறோம் தமிழ்நாட்டு ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸை பேசக்கூடாது ஏன்னா நிறைய ஃபண்டமெண்டல் இஷ்யூஸ் இருக்குது இந்த ஃபண்டமெண்டல் எல்லாம் நீங்கள் டீல் பண்ணாதான் இந்த ப்ராப்ளம்லாம் போகும் இந்த ப்ராப்ளத்தை நீங்க போக்குறதுக்காக அதெல்லாம் பண்ணாம இருந்தீங்கன்னா அது போக நீங்க யார தலைவரா போட்டாலும் இந்த வட்டத்துக்குள்ளதான் அவங்க செயல்படுறாங்க இந்த வட்டத்துக்குள்ள நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா செயல்படலாம்னு சொன்னா தான் அவங்க ரியல் டேலண்ட பார்க்க முடியும் நீங்க யாரா இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற தலைவராக இருந்தாலும் சரி அவருக்கு முந்தைய தலைவராக இருந்தாலும் சரி என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரு கன்ஸ்ட்ரெயின் சர்க்கிள்குள்ள செயல்படுறாங்க அந்த கன்ஸ்டன்ட் சர்க்கிள்குள்ள செயல்படும் போது என்னை பொறுத்தவரை இவ்வளவுதான் பண்ண முடியும் அந்த சர்க்கிளை தாண்டி வரதுக்கு ஒன்னு அவங்களுக்கு இப்போ பொலிட்டிகள் ஸ்ட்ரேச்சர் இருக்கணும் இல்லாட்டி அதுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும் அது ரெண்டுமே இப்போதைக்கி கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கு இல்லை அவருக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் யார் டிஎன்சிசி பிரசிடென்ட்டாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த ஒரு கன்ஸ்டன்ட் குள்ள பண்ணுறாங்க தான் சொல்லுவேன் நான் யாரையும் ஸ்பெசிஃபிக்காக அதனால தான் நான் எந்த ஒரு டிஎன்சிசி ப்ரெசிடெண்ட்டுடைய செயல்பாட்டையும் நான் விமர்சனம் செய்ய மாட்டேன் ஏன்னா அவர்கள் இருக்கிற தரும சங்கடம் எனக்கு நல்லாவே தெரியும் ஆட்டம் போடுற மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ணிக்க மாட்டேனே

அதனால எங்களுடைய பலத்துக்குள்ளதான் நாங்க கேட்க முடியும் ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம பாட்டிலும் போயிட்டு எங்களுக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது இன்னைக்கு என்ன எல்லாம் டேட்டா எடுத்துட்டாங்க நீங்க இப்ப வந்து இன்னைக்கு எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுக்கும் மைக்ரோ டேட்டா இருக்கு அந்த கிரானுலர் டேட்டா இருக்கு டேட்டா வச்சு தான் பாக்க முடியும் ரெண்டாயிரத்தி பதினால நாங்க நிற்கும் போது தனியா போது அதுதான் எங்களுடைய வாக்கு வங்கி அதை மறுக்க முடியாது அதுக்கப்புறம் க்ரோத் இருக்கா அதுக்கப்புறம் கடந்த தேர்தலில் என்னென்ன ஆயிருக்கு இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம கேட்க முடியும் முடியல ஆசை இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக போய் நம்மளுடைய பலத்தை மீறி எல்லாம் பண்ண முடியாது இதுல இல்ல அதானே சொல்றேனே வந்து வியர் நாட்டை ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி கிடையாது அதே நேரத்துல நாங்க அரசாங்கமும் கிடையாது கூட்டணி வைத்திருக்கிறோம் என்ற ஒரே காரணத்துக்காக அரசாங்கத்தோடு ஒத்துழைக்க ஒ ஒத்துழைக்க வேண்டும் என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறது ஆனால் நாங்கள் வந்து அரசாங்கத்துல பங்கேற்கவில்லை ஆஹ் அது அங்க அரசாங்கத்திலேயும் பங்கேற்காமல் அரசாங்கத்திற்கு ஆதரவு ஆனால் அதனால அத அரசாங்கத்துக்கு இருந்து அரசாங்கக் கட்சியும் இல்லை எதிர்க்கட்சியும் இல்லை இது ஒரு நோ மேன்ஸ் லேண்ட் பார்லிமெண்டெட் மாக்ரசில இந்த மாதிரி ஒரு நோ மேன்ஸ்லேண்டே கிடையாது இன்னும் ரூலிங் பார்ட்டி இல்லைனா ஆப்போசிஷன் இது என்னது ரூலிங் பார்ட்டிக்கு சப்போர்ட்டிங் பார்ட்டியாகவே இருக்கிறோமே தவிர இவ்வளவு நாளாக நம்ம வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒன்றும் சொல்ல முடியல அதனால தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயங்கள் அது வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டியோ விடுதலை சேர்த்துக்கோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில விஷயங்கள்ல வந்து அவங்க இண்டிவிஜுவலிட்டியாக கொஞ்சம் பேசுகிறாங்க அதை காங்கிரஸ் கட்சி பேசுவதில்லை என்பது என்னுடைய குறை அது பேசுவதாலேயே கூட்டணி தர்ம சங்கனம் வந்தாங்க அது எங்களோடைய இண்டிவிஜுவலிட்டி நாங்கள் தனி கட்சி எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை நாங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும் அது சொல்லாதது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குறைபாடாக தான் பார்க்கிறேன் அதனாலேயே குறைபாடுகளை சொல்வதாலேயே கூட்டணிக்கு விரிசலோ கட்சி கூட்டணியை முறிய வேண்டும் அர்த்தம் கிடையாது ஒரு ஆனஸ்ட் அண்ட் ஒரு கிரிட்டிசிசத்தை குறிப்பாக மக்கள் பிரச்சனையை முன்வைக்க வேண்டியது என்னை பொறுத்தவரை அரசியல் கட்சியோட கடமை அதை சில சமயங்களில் நாங்க செய்வது அப்படி அப்படி சொல்ல முடியாது அடிப்படை வந்து சில விஷயங்கள்ல வந்து நாங்க வந்து ஒரு எங்களோட மெம்பர்ஷிப் டிரைவ் இந்த யூத் காங்கிரஸ் மெம்பர்ஷிப் அதுக்கப்புறம் பண்றதெல்லாம் வந்து என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு எங்களையே நாங்களே ஏமாத்திக்கிற பல விஷயத்துல மெம்பர்ஷிப் எல்லா கட்சியுமே போய் சொல்லுது மெம்பர்ஷிப் மிஸ்ட் கால் கொடுத்தா மெம்பரு ஆன்லைன்ல மெம்பர்ன்றது அவ்வளவு பேர்லாம் கட்சியில எல்லாம் சேர்றது கிடையாது ரொம்ப குறைவா தான் சேர்றாங்க என்னை வரைக்கும் இந்த ஓப்பன் மெம்பர்ஷிப்பை வச்சு சும்மா லட்சக்கணக்கான ஒரு இளைஞர் காங்கிரஸ் சேர்ந்திருக்காங்க லட்சக்கணக்கான ஒரு கட்சியில் சேர்ந்துருக்காங்க அப்படின்றதுலாம் நான் ஏற்றுக்கிறதே இல்லை அக்கப்பூர்வமா ஊர்ல எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க தான் கட்சி மெம்பர் நல்லது கிட்டத்துக்கெல்லாம் வரவங்க எல்லா காலகட்டத்திலும் இருக்கவங்க தான் வச்சு நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் அதனால சொல்லணும் இதை இது இத பத்தி பேசணும் காங்கிரஸ் கட்சி எப்படி ரிஃபார்ம் பண்ணு நீங்க கேட்டீங்கன்னா அதை பத்தி நான் நிறைய பேசுவேன் நான் நிறைய சொல்லியிருக்கேன் ஆனா அதெல்லாம் செய்யறதுக்கு காங்கிரஸ் கட்சி தயாரா இருக்கா இல்லையா எனக்கு சந்தேகம் தமிழ்நாடு இல்ல இல்ல அதுவும் இந்த சுப்ரீம் கோர்ட் அஞ்சு வரவேற்கிறேன் ஆனால் அந்த ஜட்மெண்ட்டை வந்து ஒரு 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 பண்ணுறதுக்காக மத்திய அரசாங்கம் ஜனாதிபதி மூலமாக நீதி உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு ஒரு பதினஞ்சு கேள்வி அது பிரசிடன்ட் கேட்கலாம் ஆனால் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று முத்துரு உச்சநீதிமன்றத்திற்கு அவசியம் கிடையாது அது சில விஷயங்களில் வந்து ப்ரிஜினல் ரெஃபரன்ஸுக்கு ஆன்சர் பண்ணியிருக்காங்க சில விஷயங்களில் அவங்க ஆன்சர் பண்ணாமலும் இருந்திருக்காங்க கடைசியில் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் மற்ற மாநிலங்களுக்கு எழுதி குறி குறிப்பாக இந்த பெட்ரலிசம் பாயிண்ட அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஆளுநரும் ஜனாதிபதியும் அவர்களுடைய ஒப்புதலை தர வேண்டும் என்று கூறும் தீர்ப்புக்கு ஆதரவாக எழுதின கடிதத்தை முழுமையாக வரவேற்க